படம் ஆரம்பித்த நாள்ல இருந்து அடுத்த வார ஞாயிற்றுக்கிழமை வரையும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு நாளாக வந்து ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாகவே போயிட்டுருக்கு கூலி திரைப்படம். முதல் நான்கு நாட்களில் எல்லா தேட்டர்லையுமே ஹவுஸ்ஃபுல் ஆகிறது வந்து இயல்பான விஷயந்தான். தலைவரோட படத்துக்கு எப்போவுமே அது நடக்கும். அடுத்ததாக வந்த வேலை நாட்கள்லையும் கூட கூலி திரைப்படத்துக்கு வந்து seventy to eighty percent occupancy கிடச்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய வரவேற்பாக தான் இதை பார்க்குறாங்க. இத்தனைக்கும் கூலி படத்துக்கு வேண்டுமென்றே ஒரு குரூப் வந்து வன்மத்தை கக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருந்தாலும் அதெல்லாம் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்காமல் மக்கள் வந்து கூலி படத்தை பார்க்குறதுக்கு அலைமோதுறாங்க. இப்போது ஜிகே சினிமாஸ், போரூரில் இருக்கிற ஜிகே சினிமாஸில் வந்து படம் ஆரம்பித்த நாள்ல இருந்து அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரையும், அதாவது முதல் ஞாயிறு இல்லாமல் ரெண்டாவது ஞாயிறு வரையுமே எல்லா ஷோஸும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுவும் வேலை நாள்லையும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது எல்லா ஷோஸுமே. இதுதான் Thalaivar Rajinikanth அவர்களுடைய பவர். தலைவர் வயசில் எல்லாம் எழுந்திரிச்சு நிற்கிறதுக்கே முடியாமல் இருப்பாங்க. பட் தலைவர் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் சக்கரவர்த்தியாக இன்னமும் கலக்கிட்டு இருக்காரு. இது வந்து உலகத்திலேயே யாரும் படைக்காத மாபெரும் சாதனை.